வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு J C B three D X Eco Excellence வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த J C B three D X Eco Excellence வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. இரண்டு ஓனர்களை தான் ஆர்சி புக் இருக்குதுங்க. இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. வண்டி பார்த்திங்கன்னா மிக தெளிவான பராமரிப்பில் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. நல்லா ஒருகைப்பட ஓடிய வண்டிங்கிறனால வண்டி வந்து தரமான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான டைமிங்கில் மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறனால இன்ஜின் கீர் கிரவுண்டு நல்லா குட் கண்டிஷனில் இருக்குங்க. பின்னு புஷ்ஷுக்கு அதே மாதிரி மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திங்கன்னா பின்னு புஷ்ஷு தேய்மானம் குறைவாகி நல்லா லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்ட்ரு சோக் ஆகுதுன்னா ஃபில்ட்ரு சேஞ்ச் பண்ணி போட்டிங்கன்னா அந்த பிரச்சனை முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பூட்டு பாட்டம் பேடு நெட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே வந்து இன்னர் அவுட்டர் த்ரெட் ரெண்டுமே சேஃபாக இருக்குங்க. இல்லைன்னா inner thread outer thread loose பண்ணாமல் விட்டிங்கன்னா ஜாம் ஆயிடுச்சுன்னா இன்னர் அவுட்டர் த்ரெட் ரெண்டுமே சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குங்க. தேவையில்லாமல் செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெல் மெயின்டெனன்ஸ் வண்டிங்க. இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த வண்டி எதுவாக இருந்தாலும் வாங்குறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும் ஜேசிபிக்கார நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம், கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கலாங்க. வண்டி பார்த்திங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் மேனுஃபேக்சர் எல்லாமே பக்காவான ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. முன்னாடி பக்கெட்டெல்லாம் குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பூமும் குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட் வித்து டோப் பிளேட்டு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு, முன்னாடி பூம்னுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ், பாடி கேபினு எல்லாமே ஜென்யூனிட்டியான கண்டிஷனுங்க. அதே மாதிரி back bucket with top plate good கண்டிஷனுங்க. Back bucket back பூமும் good கண்டிஷனுங்க. Back பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு, பேக் பூம்னுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு தெளிவான கண்டிஷனில் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்கன்னு பார்த்தாலே தெளிவாக தெரிஞ்சிருக்குங்க. தேவைப்படும் ஜேசிபிக்கார் இந்த ஜேசிபி வண்டியை நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். பைப் லைனில் எங்கேயுமே ஒரு துளி ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க. பம்ப் ஆயில் சீல்லையும் அதே மாதிரி எந்த இடத்துலையும் ஆயில் லீக்கேஜ் எல்லாம் எல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. நல்லா பராமரிப்பில் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. தேவைப்படும் ஜேசிபிக்கார் இந்த ஜேசிபி வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.